அன்பான நேயர்களுக்கு வணக்கம். ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். ஜோதிடத்திலே மிகுந்த நம்பிக்கையுடைய இந்த பதிவை கேட்கக்கூடிய அனைவருக்கும் முதலில் என் நன்றியை தெரிவித்துக் கொண்டு தமிழ் புத்தாண்டு இனிய நல்வாழ்த்துக்களையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, இந்த வருடம் தமிழ் வருஷத்துக்கு பேர் விஸ்வாவசு அப்படின்னு சொல்லக்கூடிய வருடம். வருடத்தினுடைய பெயர் என்ன? விஸ்வாவசு. இது புதிய தமிழ் வருஷம். இது சித்திரை மாதம். காலச்சக்கரத்தின் அடிப்படையில் இது மேஷ மாதம்னு சொல்கிறோம். 14/4/2025 முதல் 14/5/2025 வரை 31 நாட்கள் சித்திரை மாதம். இந்த சித்திரை மாதங்கிறது ரொம்ப விசேஷமானது. பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதத்தில் மாதம் பிறக்கிறதே தேய்பிறையில் தான் பிறக்கிறது. இதில் வரக்கூடிய 27/4/2025 அப்படின்னு சொல்லக்கூடிய நாளில் அமாவாசை. அதற்கு முந்தின நாள் 26/4/2025 ஒரு விசேஷம் என்ன அப்படின்னா ராகு கேது பெயர்ச்சி. அன்றைய தினம் மாலை மணி 4:20க்கு மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கு ராகுவும், கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு கேதுவும் இடம்பெயர்ந்து வராங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் அமாவாசை. அமாவாசை முடிஞ்சு மூன்றாவது நாலாவது நான்காவது நாள் மிகவும் விசேஷமான தினம் அட்சய திருதியை. இந்த அட்சய திருதியைங்கிறது ஒரு பெரிய பல விஷயங்கள் பல தத்துவங்களை உள்ளடக்கிறது. ஆனால் அன்னைக்கு அது ஒரு சுபமான மிகவும் விசேஷமான நாள் அட்சய திருதி. திருதியைன்னா வளர்பிறை மூன்றாம் பிறைன்னு சொல்லுவாங்க. இந்த மூன்றாம் பிறை தத்துவம் சில வேறு சில மதத்துக்கும் அது சொந்தம். இந்த மூணாம் பிறை பார்த்து தான் சில விஷயங்களை செய்வாங்க. மூணாம் பிறை தான் வளர்ச்சியை எடுத்து கொடுக்கக்கூடியது மூணாம் பிறை. அது திருதியைன்னு சொல்லக்கூடிய திதி. அது இந்த மாசத்துல இந்த வசந்த ருது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ருதுவில் அமாவாசை முடிந்து நான்காம் நாள் வரக்கூடியது அட்சய திருதியை. அன்றைய தினத்திலே எதை செஞ்சாலும் அது வளரும். இதை மட்டும் வச்சுங்க, அதனுடைய விளக்கம் பின்னாடி பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாசத்துல மே மாதம் 4ஆம் தேதியிலிருந்து அக்னி நட்சத்திரம் ஆரம்பம். இந்த அக்னி நட்சத்திரத்த காலத்தில் என்ன பண்ணலாம் அப்படின்னா, என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாதுன்னா 4/5/2025லேருந்து 29/5/2025 வரை அக்னி நட்சத்திரம். இந்த அக்னி நட்சத்திரத்தில் அஸ்திவாரம் எடுக்கக்கூடாது, மேலே தார்சு போடக்கூடாது, அதே போல் அந்த கரண்ட் சர்வீஸ் எல்லாம் கொடுக்கக்கூடாது, மரம் வெட்டுதல் கூடாது, குறிப்பாக மரம் வெட்டுதல் கூடாது, மரம் நடுதலும் கூடாது.
அந்த மரம் வளராது, செடி கொடிகள் எல்லாம் நீண்ட ஆயுளோட நமக்கு பலன் தராது. அதனால் மரம் செடி கொடிகள் நடுவதோ வெட்டுவதோ கூடாது. இது ரெண்டுமே கூடாது. சில பேர் திருமணம் பண்ணுறாங்க, அது அவங்களுடைய நம்பிக்கையில் நம்ம குறுக்க போக வேண்டாம். பொதுவாக கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடாது. திருமணம் செய்வது அந்த அளவுக்கு உசிதமான பலன் இல்லாட்டாலும் வேறு வழி இல்லை. இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மண்டபம் அப்படிங்கிற ஒரு பெரிய விஷயம் இருக்குது. நமக்கு பிடிச்ச மண்டபம் கிடைக்கணும்னா அவங்க கொடுக்குற தேதி தான், ஃப்ரீ தேதி தான் நம்ம வாங்கி பண்ண வேண்டியதாக இருக்குது. அதனால் அதை ஒரு விஷயமாக வச்சுங்க. அதனால் அக்னி நட்சத்திரத்தில் திருமணம் செய்வது செய்யாது இருக்கிறது அவர்களுடைய சௌரியம். அடுத்தது இந்த மாதத்தில் வரக்கூடிய முக்கியமான விஷயங்கள். அடுத்து 2 10/5/2025 சனிக்கிழமை அன்னைக்கு சனி பிரதோஷம். சனி பிரதோஷங்கிறது நம்ம டெய்லி சாதாரணமாக சாப்பாடு சாப்பிட்றதுக்கும் அன்னைக்கு ஒரு விருந்து சாப்பாடு சாப்பிட்றதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கோ அந்த மாதிரி சாதாரண மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை தேய்பிறை பிரதோஷத்துக்கும் சனி பிரதோஷத்துக்கும் நிறைய வித்தியாசம் உண்டு. அதுக்கு அடுத்த நாள் 11/5/2025 ஞாயிற்றுக்கிழமை பகல் 1:10 குரு பெயர்ச்சி நடக்கிறது. ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பெயர்ச்சி நடக்கிறது. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி. அது சித்ரா பௌர்ணமி. உங்களுக்கு சித்ரா பௌர்ணமி பற்றி தெரியும். மதுரையில் கள்ளழகர் ஆற்றுல இறங்கிறது, மீனாட்சி திருக்கல்யாணம், மதுரை விசேஷம். எல்லா ஆலயங்களையும் சித்திரகுப்த பூஜை, சித்ரா பௌர்ணமி, காமதேனுக்கு சிறப்பான பூஜைகள் நடைபெறக்கூடிய ஆலயங்களும் இருக்கு. அதனால் காமதேனு பூஜையில் போய் கலந்துக்கிறதோ, பொதுவாக பௌர்ணமி அன்னைக்கு காமதேனுக்கு பூஜை பண்ணுவாங்க. அந்த காமதேனு பூஜையில் பண்ணும் பொழுது தேனுவே அப்படின்னு நம்ம அந்த அம்பாள்கிட்ட வேண்டிக்கும் பொழுது நமக்கு கிடைக்கிறதெல்லாம் பாரிஜாத மரத்தினடியிலே இருக்கக்கூடிய காமதேனு பசுவும் காமதேனு என்கிற தெய்வமும் எல்லாவித வளங்களையும் நலங்களையும் நமக்கு தருவாள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சித்திரை மாதத்தில் இருக்கிற விசேஷத்தை தெரிஞ்சுக்கிட்டு இப்போ நம்ம ராசி பலனை பார்க்கலாம். கும்பராசிக்காரர்களுக்கு இந்த குடும்பஸ்தானம்ங்கிறது ஒரு வலுவாக இருக்குது. அதாவது இரண்டாம் இடம். இப்போ இந்த மாதத்தில் உங்களுக்கு சனி பயிற்சி ஆச்சு, குரு பயிற்சி ஆகுது, ராகு கேது பயிற்சி ஆகுது. பத்தாவதுக்கு ரெண்டாம் இடத்துல புதன் நீச்சகதியாக இருக்கிறதும், மூணாம் இடத்துக்கு போகிறதும், சுக்கிரன் வக்கரகதியிலிருந்து வக்கர நிவர்த்தியாகி நேர்கதியாக இந்த மாதம் பூரா இருக்கிறதும், ஆறாம் இடத்துல செவ்வாய் நீச்சகதியாக இருக்கிறதும், 3க்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் 6ல் இருக்கிறது. இதெல்லாம் ஒரு சேர உங்களை ஒருநிலைப்படுத்துறதை விட்டுட்டு உங்களை மன சஞ்சலத்தை உருவாக்கக்கூடிய நேரம். இரண்டாம் இடங்கிறது எல்லா விஷயத்தையும் சொல்கிறது தான். ஏழாம் இடங்கிறது எல்லா விஷயத்தையும் சொல்கிறது தான். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த இரண்டாம் இடத்தை தான் நம்ம பார்க்குறோம். அது கோச்சார ரீதியாகவும் அதே தான், லக்கண ரீதியாகவும் அதே தான். உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் 2, 4, 7 என்ன இருக்கோ அதுதான் படிப்புன்னு நம்ம சொல்கிறோம். படிப்பு, வித்தை, எந்த ஃபீல்டில் அவங்க ஷைன் ஆவாங்க அப்படிங்கிறதெல்லாம் அதை வச்சு தான் நம்ம பார்க்குறோம். ஆனால் இப்போது தனித்த சுக்கிரனாக கூட மாதத்தினுடைய கடைசியில் இருக்கும். சனி பெயர்ச்சி கண்டிப்பாக அதை சனி பெயர்ச்சியாக தான் நீங்கள் வச்சுக்கணும். அதனால் ஏழரை சனி, ஜென்ம சனியிலிருந்து பாத சனிக்கு உங்களுக்கு அந்த சனி பகவான் அந்த பதவியை எடுத்துக்கிறார். குரு 4ல் இருக்கிற குரு 5க்கு போகிறார். அதுவும் ஒரு பயிற்சி, நல்ல பயிற்சி. ஜென்மராகு, ஜென்மராகு உங்களை மட்டும்தான் ஆட்டி படைக்குமே தவிர உங்கள் கூட இருக்கிறவங்களை எதையும் செய்யாது. அப்போ 7ல் கேது வந்துருதா, குடும்ப விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணுங்கிறது கணக்கு. இது படிக்கக்கூடிய குழந்தைகள்லேருந்து ஆரம்பிக்கும். இதுவரை நன்றாக ஒத்துழைத்த குழந்தைகள், படிப்பில் கவனம் செலுத்தின மாணவ மாணவிகள், பெற்றோரிடம் அன்பு காட்டினவர்கள், கொஞ்சம் அதிலேருந்து கொஞ்சம் சேஞ்சு தெரியும், மாற்றம் தெரியும். அதை நீங்கள் நல்லா கவனிக்கணும். கவனித்து அவங்கள அதுக்கு தகுந்த மாதிரி ஒருநிலைப்படுத்தி தாராளமாக அவங்கள சரி பண்ணலாம். சுக்கிரன் உச்சத்தில் கடைசி அந்த மாதத்தினுடைய கடைசி வரைக்கும் சுக்கிரன் உச்சமாகவே இருக்கார். அதனால் அதிகப்படியாக நம்ம என்ன சொல்கிறோம்னா, இந்த சுக்கிரன் உச்சம் இருந்தால் சாப்பாட்டில் கவனம் போகிறதோ இல்லையோ, அதிகப்படியான வெளி உலக சந்தோஷங்களை அனுபவிக்கக்கூடியவர்கள் தான் குழந்தைகள்லேருந்தே அது மனசு உருவாயிடும். அது எந்த காலத்தில் எடுத்தால், உதாரணத்துக்கு எடுத்தால் செல்ஃபோன் தான், சினிமா தான், பாட்டு தான், டான்ஸு தான், கதை தான், கேம் தான், இதெல்லாம் தான் இன்றைக்கி இருக்கிற நிலைமை. அதனால் அதுலேருந்து கொஞ்சம் கண்ட்ரோல் தேவை. அந்த இடத்துல சனி வர்றதுனால இன்னும் கொஞ்சம் சொல் பேச்சு கேட்காம போகிறதும் உண்டு. இதை நான் சொல்கிறது 12, 13 வயசு வரைக்கும் இருக்கிற குழந்தைகளுக்கு நான் சொல்ல முடியும். அதுக்கு மேலே இருக்கிறவங்க கொஞ்சம் புரிஞ்சுக்குவாங்க. ஒருத்தொருத்தருக்கும் ஒரு ஒரு வயதுக்கும் ஒரு ஒரு தேவை, அதை வச்சு தான் பலனே தவிர இந்த ஜென்ம சனி விலகிடுச்சு, ரெண்டாம் இடத்துக்கு சனி போகுதுன்னா குழந்தைகளை ஒன்றும் பண்ணாது.
அவங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும்தான் கெடுக்கும். அப்பா அம்மா கிட்ட கேட்டு கிடைக்கல அப்படின்னா அவங்களுக்கு அந்த ஒரு சந்தோஷம் போயிடும். இதுதான் கிடக்கும். இந்த மாதம் 3ல் இருக்கக்கூடிய சூரியன், சூரியனுக்கு 12ல் சனி இருக்கு. அப்போது குடும்பத்துக்குள்ள சில பிரச்சனைகள் இருந்தாலும் அது சரியாயிடும்னு அர்த்தம். குழந்தைகளால் ஒரு 22 வயசு 23 வயதுக்கு மேலே இருக்கக்கூடியவர்களுக்கு திருமணத்துக்குண்டான, பெண்களுக்கு திருமணத்துக்குண்டான பேச்சுவார்த்தை ஆரம்பம். ஒரு 27 வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய ஆண்களுக்கு திருமணத்துக்குண்டான பேச்சுவார்த்தை ஆரம்பம். 33 வயதுக்குள்ளே இருக்கக்கூடிய அத்துணை திருமணமான அத்துணை தம்பதிகளுக்கும் குழந்தை பாக்கியம், உத்தர சந்தான பாக்கியம் கிடைக்கும். படித்து முடித்து வேலைக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கும். இந்த சனி பெயர்ந்து போகும்பொழுது நல்ல விஷயங்களையும் பண்ணிட்டு போவார். ராகு இருந்த இடத்துக்கு சனி போகிறார், சனி இருக்கிற இடத்துக்கு ராகு வர்றார். அப்போ இவங்க ரெண்டு பேரும் டிரான்சிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லி வச்சு செய்கிற மாதிரி ரெண்டு பேரும், நீ செய்யாத நான் செய்கிறேன், நான் செய்யாத நீ செஞ்சிரு அப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடும். அதனால் நீங்கள் அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனத்தை வச்சுக்கணும். அறிவு சார்ந்த விஷயங்களில் ஆண்களும் பெண்களும் ஈடுபடுவது நல்லது. அது வேலை விஷயத்தில் ரொம்ப எஃபெக்ட் கொடுக்கணும். 25 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய அத்தனை உத்தியோகத்தில் இருப்பவர்களும் ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்களும் எல்லா காலகட்டங்களும் உங்களுக்கு இனிமேல் நல்ல காலகட்டமாக தான் இருக்கும். அது இந்த சித்திரை மாதத்துலேருந்து ஆரம்பம்னு வச்சுக்கலாம். யாருக்காகவும் எதுவும் காத்திருப்பதில்லை, காத்திருக்க போகிறதும் இல்லை. அதனால் உங்களுடைய தேவையை நீங்கள் தான் பூர்த்தி செஞ்சுக்கணும். அதே போல் 40 வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய அத்துணை ஆண் பெண்களுக்கும் குடும்ப விஷயத்தில் நிறைய கவனம் வேணும். குறிப்பாக சதய நட்சத்திரக்காரர்கள் ரொம்ப கவனத்தோடு இருக்கணும். குடும்பத்தில் சில மாற்றங்கள் வரும். அது நல்லதாக இருந்தால் அனுபவிக்கிறது நீங்கள் தான். நல்லதாக இருக்கட்டும்னே நீங்கள் நினச்சிக்கணும். யாருக்காகவும் எதுக்கும் காத்திருக்கக்கூடாது. உங்களுடைய உத்தியோகத்திலையும் சரி, உத்தியோகம் இல்லை நான் சும்மா தான் இருக்கேன்னா அந்த வேலையை தேடுறதுலையும் சரி, இந்த அசையும் அசையாத சொத்துக்களை வாங்குவதை இந்த மாதத்தில் தவிர்க்கிறது நல்லது. பழைய வண்டியெல்லாம் கொடுத்துட்டு புது வண்டி வாங்குறேன்னு சொல்கிறதெல்லாம் தவறு. நிலத்தை விற்றுட்டு வீடை வாங்குறேன், வீட்டை விற்றுட்டு நிலத்தை வாங்குறேன் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் இருக்கக்கூடாது. நல்ல நேரத்தில் நல்லதை மட்டும்தான் நம்ம அனுபவிக்கணும். நம்மளாக தேடி போய் கஷ்டத்தை நம்ம பாக்கெட்டில் வாங்கிக்கூடாது. இந்த சனி பகவான் அதை தான் செய்ய வைக்கும். தந்தை வழி சொத்து, தந்தை வழியில் வரக்கூடிய வருமானங்களில் சில தடங்கல்கள் வரும், கஷ்ட நஷ்டங்கள் உருவாகும்.
55 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய அத்துணை நபர்களும் உங்களுடைய உடல் ரீதியான பிரச்சனை நடக்கிறதுல காலில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். எந்த விஷயத்திலையும் அவசரம் கூடாது.